அண்ணாமலையின் உரை தமிழக அரசியலில் முக்கியமான விவகாரங்களை சுட்டிக்காட்டுகிறது. அதில் அதானி நிறுவனத்துடன் தமிழக மின்சார வாரியம் மற்றும் திமுக அரசின் தொடர்புகள் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள், கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. அதானி நிறுவனத்துக்கான கட்டணம் மற்றும் அதன் அடிப்படைகள். ரூபாய் ஐநூற்று அறுபத்தெட்டு கோடி விவகாரம். அதானி நிறுவனத்துக்கு செலுத்திய தொகை குறித்து செந்தில் பாலாஜி குறிப்பிட்ட ரூபாய் ஐநூற்று அறுபத்தெட்டு கோடி என்பது யார் உத்தரவின்படி செலுத்தப்பட்டது? இதற்கான முழுமையான கணக்கு விவரங்கள், கட்டணத்தின் தேதிகள், தொகை பிரிவு என்ன? இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் வழக்கு நிலுவையில் இருந்த நிலையில் இத்தொகையை திமுக அரசு ஏன் மற்றும் எப்படி செலுத்தியது? விலை விவகாரம். அதானி நிறுவனம் மின்சார விநியோகத்திற்கு ஏழு ரூபாய் ஒரு பைசா என்ற உயர்ந்த விலையில் வழங்கியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் திமுக அரசின் ஆட்சியில் யூனிட்டுக்கு ஐந்து ரூபாய் பத்து பைசா என்ற விலையில் மின்சாரம் கொள்முதல் செய்யப்பட்டது என்று கூறப்படுகிறது. இரண்டும் நேர்மறையானதாக இருக்குமானால் அந்த விலை சரிவை எவ்வாறு கண்டறியப்பட்டது? அதானி நிறுவனத்தின் நிதிநிலை அறிக்கை. அதானி நிறுவனத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மொத்தமாக ஐநூற்று நாற்பத்தி நான்கு கோடி வருவாய், மேலும் பதினைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து கோடி தாமத கட்டணமாக பெற்றதாக கூறப்பட்டுள்ளது. இது தமிழக மின்சார வாரியத்துடனான ஒப்பந்தங்களால் மட்டுமே சம்பந்தப்பட்டதா? இந்த தொகை திமுக அரசின் ஒப்பந்த தகுதிகளை மறைக்கும் முயற்சியாகவே விளங்குகிறதா? மின்சார ஒப்பந்தங்களில் மேல்முறையீட்டு ஆணையத்தின் பாதிப்பு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மேல்முறையீட்டு ஆணையம் வழக்குகளை முடிவுக்கு கொண்டு சென்றது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இதனை நிராகரித்தது என்பது செந்தில் பாலாஜியின் மறுபதிலின் முக்கியமான அம்சமாகும். இந்த இரண்டு விதமான தீர்மானங்களுக்கான சட்டப்பூர்வ விளக்கங்கள் என்ன? ஏன் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அதானி நிறுவனத்திற்கு மொத்த தொகையை திமுக அரசு செலுத்தியது? தனியார் மின்சாரம் கொள்முதல் விவகாரம். விலை வேறுபாடு. மத்திய அரசின் சூரிய மின்சாரம் ஒப்பந்தத்தில் யூனிட்டுக்கு இரண்டு ரூபாய் அறுபத்தொரு பைசா என்ற விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் ஒப்பந்தத்தை ஒப்பிட்டு தனியார் நிறுவனங்களிடம் யூனிட்டுக்கு மூன்று ரூபாய் நாற்பத்தைந்து பைசா முதல் ஐந்து ரூபாய் முப்பத்தொரு பைசா வரை கொள்முதல் செய்ய திமுக அரசு ஏன் முடிவெடுத்தது? இந்த தனியார் நிறுவனங்களில் அதானி நிறுவனம் இடம்பெறுகிறதா? தொடர்ச்சியான ஒப்பந்தங்கள். செந்தில் பாலாஜி கூறிய ஒப்பந்தங்கள் நடுத்தர மற்றும் நீண்டகால அடிப்படையில் உருவாக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இது முன்னாள் அரசுகளின் முடிவுகளை தொடர்வதாகவே இருக்கும் என்றால் அதற்கான அடிப்படைகள் என்ன? திமுக அரசு புதிய ஒப்பந்தங்கள் செய்ததா அல்லது பழைய ஒப்பந்தங்களையே மாற்றமின்றி தொடர்ந்ததா? அரசின் செயல்பாடு மீது குற்றச்சாட்டு. துறை நிர்வாகத்தின் கவனம். செந்தில் பாலாஜி துறை சார்ந்த நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துவதில் குறைவான நேரத்தை செலவிட்டதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மின்சார வாரியத்தின் நிர்வாகத் திறனை இது பாதித்ததா? மாநில முதல்வர் மற்றும் துணை முதல்வரின் நெருங்கிய ஆதரவை பெற்றிருப்பது இதற்கு காரணமா? வழக்கு மிரட்டல்கள். திமுக அரசு வழக்கு மிரட்டல்களை ஒரு போர்க்கலைகளாக பயன்படுத்துவதாக கூறியுள்ளார். இது பாஜக முன்னோடி அரசியல் முயற்சிகளை தடுக்க முன்னெடுக்கப்பட்டதா?
சட்ட ரீதியாக இந்த வழக்கு மிரட்டல்களுக்கு பாஜக எதிராக எந்தவிதமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்? மக்கள் நலன் மற்றும் அரசின் பொறுப்பு. அண்ணாமலை கூறியவை. மக்கள் நலனுக்காக செலவழிக்கப்படும் வரிப்பணத்துக்கு அரசு முழு பதிலளிக்க வேண்டும். அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் வெளிப்படைத்தன்மை தேவை. மக்கள் நலக் கேள்விகள். மின்சார விலையால் மக்களுக்கு ஏற்படும் நெருக்கடியை தீர்க்க திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? செலுத்தப்பட்ட தொகைகள் மக்கள் நலனுக்கானவையா அல்லது தனியார் நிறுவனத்தின் நலனுக்கானவையா? அண்ணாமலையின் இந்த உரை திமுக அரசின் ஆட்சி முறைகள் மற்றும் செயல்பாடுகள் மீதான கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது. மின்சார வாரிய ஒப்பந்தங்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிதி நிர்வாகத்தின் மீது பாஜக வலியுறுத்தியது அரசியல் சூழலில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. இதுபோன்ற விவகாரங்கள் மக்களின் நலனுக்கு ஊழலற்ற செயல்பாடுகள் மற்றும் அரசின் பொறுப்பை உறுதி செய்யும் வழியாக அமைய வேண்டும். அதானி விவகாரம் தொடர்பாகவும் மின்சார ஒப்பந்தங்களில் துல்லியமான விளக்கங்கள் அரசின் நம்பகத்தன்மையை உயர்த்தும் என்பது மறுக்க முடியாத உண்மை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.